நண்பர்களே, திரைப்படத்தின் பெயரே தெரியாமல் பல பாடல்களை வந்து தேவாவின் இசையில வந்து நம்ம ரசிச்சுட்டு இருந்திருக்கோம். அவ்வளவு அழகான பாடல்கள். இவ்வளவு பாடல்களை வந்து திரைக்கு வராமல் தூக்கியிருக்காங்கன்னா அது நம்மளுடைய துரதிருஷ்டம் தான். ஏன்னா இவ்வளவு பாடல்களையும் நம்ம வந்து வீடியோ வடிவில் பார்த்துருந்தோம்னா இன்னுமே வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடிப்போம். அவ்வளவு பாடல்கள் இருக்கு, எல்லாமே முத்து முத்தான பாடல்கள். 1990ல தீனதயாளன் இயக்கத்துல ராமராஜன் நடித்து வெளிவர இருந்த மண்ணுக்கேத்த மைந்தன் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான திரைப்படம். இந்த படத்துலயும் அழகான பாடல்கள்லாம் இருக்கு. காளிதாசன் வரிகள்ல ஷேக் முகமது அவர்கள் பாடின ஓடுகிற வண்டி ஓட அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு.
இரவு நேரங்கள்ல அதிகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இது ஒண்ணு. 90ஸ்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத பாடல் கேட்டா அதுல இது ஒன்னாதான் இருக்கும்.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி.
அடுத்ததா காளிதாசன் வரிகள்ல மனோ ஜானகி பாடின 90ஸ புரட்டி போட்ட ஒரு அழகான காதல் பாடல் சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாளம் பூமடலே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான காதல் பாடல்.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூமடலே.
அடுத்ததா இதே படத்துல இடம்பெற்ற காளிதாசனுடைய வரிகள்ல இயேசுதாஸ் பாடின ஒரு அழகான சோக பாடல் ஒரு ஏழை வச்ச வாழை அது வளரும் வேலை அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
ஒரு ஏழ வச்ச வாழ அந்த வாழ வளரும் வேள.
அடுத்ததா காளிதாசன் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் பாடின ஒன்றே வானம் ஒன்றே பூமி ஒன்றே செய்வோம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
ஒன்றே வானம் ஒன்றே பூமி ஒன்றே தெய்வம் சொல்லுங்கள்.
அடுத்ததா காளிதாசன் வரிகள்ல ராஜன் சக்கரவர்த்தி பாடின அம்மா தானம்மா அது சும்மா கிடைக்குமா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
அம்மாதானம்மா அது சும்மா கிடைக்குமா?
அடுத்ததா காளிதாசன் வரிகள்ல எஸ்பிபி பாடின கண்ணிலாடும் நிலவே சந்தோஷ கவிதை பாடும் குயிலே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
கண்ணிலாடும் நிலவே சந்தோஷ கவிதை பாடும் குயிலே.
அடுத்ததா காளிதாசன் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் பாடின ஒரு ஜனரஞ்சகமான பாடல் எருமக்குட்டிக்கு சந்தோஷம் ஏழரை கட்டையில் சங்கீதம் அப்படிங்கிற இந்த அழகான நக்கல் பாடலை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறந்துடாம கேட்டு பாருங்க, ரொம்பவும் இனிமையா இருக்கும்.
எரும குட்டிக்கு சந்தோஷம் ஏழரை கட்டையில் சங்கீதம்.
பாடல்கள் வெளியேறினதுக்கு அப்புறமா பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின ஒரு படம் தான் இந்த படம். இந்த படம் வெளியேறி இருந்தா பாடல்களுக்காகவே வந்து அதிகமாக ஓடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல அரிய தகவல்களை அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வந்து பதிவேற்ற போறோம். அதையெல்லாம் தொடர்ந்து நீங்க பார்த்து ரசிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.